அனைவரும் இணைவோம், அனைவரும் உயர்வோம், அனைவரின் நம்பிக்கை என்ற இயக்கம் அன்றாட வாழ்க்கையின் ஒரு பகுதியாக மாறிவிட்டதாக பிரதமர் narendramodi கருத்து தெரிவித்துள்ளார். மத்திய அமைச்சர் மன்சுக் மாண்டவியா எழுதியுள்ள கட்டுரையை பிரதமர் narendramodi எக்ஸ் வலைதளத்தில் பகிர்ந்துள்ளார். அதில் அனைவரும் இணைவோம், அனைவரும் உயர்வோம், அனைவரின் நம்பிக்கை என்ற தொலைநோக்கு பார்வை தற்போது வாழ்க்கையின் ஒரு பகுதியாக மாறிவிட்டது என்பதை இந்த கட்டுரை காட்டுகிறது என்று பிரதமர் தெரிவித்துள்ளார். மின்சாரம் ஒரு அடிப்படை உரிமையாக மாறிவிட்டது. நலத்திட்ட உதவிகள் நேரடியாக பயனாளிகளுக்கு வழங்கப்படுகிறது. டிஜிட்டல் ஒருங்கிணைப்பு மூலம் உள்கட்டமைப்பு திட்டமிடப்பட்டுள்ளது என்பதை இந்த கட்டுரை எடுத்துக்காட்டுகிறது என்றும் பிரதமர் குறிப்பிட்டுள்ளார். இந்த அணுகுமுறை முதலில் குஜராத் மாநிலத்தில் செயல்படுத்தப்பட்ட பாரதிய மாதிரி என்று குறிப்பிட்டுள்ள பிரதமர் narendramodi, இந்த இயக்கம் பின்னர் இந்தியா முழுவதும் பரவியது என்றும் 2047ஆம் ஆண்டுக்குள் நாட்டை வளர்ச்சியடைந்த பாரதத்திற்கான பாதையில் கொண்டு சென்று பெருமை சேர்த்துள்ளது என்றும் தெரிவித்துள்ளார். இந்தியா வந்துள்ள மொரீஷியஸ் பிரதமர் நவீன் சந்திர ராம்கூலம் தில்லியில் குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்முவை சந்தித்து பேசினார். அரசுமுறை பயணமாக கடந்த 9ஆம் தேதி இந்தியா வந்த மொரீஷியஸ் பிரதமர் நவீன் சந்திர ராம்கூலம் மும்பை, வாரணாசி, அயோத்தியா, திருப்பதி ஆகிய நகரங்களுக்கு சுற்றுப்பயணம் மேற்கொண்டார். பயணத்தின் நிறைவு நாளான இன்று அவர் குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்முவை சந்தித்து பேசினார். மொரீஷியஸ் பிரதமரை வரவேற்ற குடியரசுத் தலைவர் இந்தியாவின் அண்டை நாடுகளுக்கு முதலிடம் என்ற கொள்கையின் அடிப்படையில் மொரீஷியஸுக்கு சிறந்த இடம் உண்டு என்று குறிப்பிட்டார். உலகளாவிய தெற்கு என்ற இலக்கை கொண்ட மகாசாகர் திட்டத்தில் இரு நாடுகளின் பங்களிப்பு குறித்தும் அவர் பெருமை தெரிவித்தார். புதுதில்லியில் இன்று மத்திய மாநில போதைப்பொருள் எதிர்ப்பு பணிக்குழு அதிகாரிகளின் இரண்டாவது தேசிய மாநாட்டை உள்துறை அமைச்சர் அமித்ஷா தொடங்கி வைத்தார். மாநாட்டில் பேசிய அமைச்சர், போதைப்பொருள் அற்ற இந்தியாவை உருவாக்குவதற்கான பிரதமர் narendramodi யின் உறுதிப்பாட்டை வலுப்படுத்தவும் இது தொடர்பான திட்டம் ஒன்றை உருவாக்கவும் இந்த மாநாடு உதவும் என்றார். போதைப்பொருள் ஒழிப்பு விழிப்புணர்வு இயக்கம் நாடு முழுவதும் இதுவரை 372 மாவட்டங்களில் நடத்தப்பட்டிருப்பதாகவும் அவர் கூறினார். நாட்டின் ஒவ்வொரு மாவட்டத்திலும் இந்த முக்கிய விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட வேண்டுமென்றும் ஒவ்வொரு கல்வி நிறுவனங்களும் இதில் பங்கேற்க வேண்டுமென்றும் அவர் அழைப்பு விடுத்தார். மத்திய மாநில அரசுகளை சேர்ந்த அனைத்து துறைகளும் ஒருங்கிணைந்து ஒரே திசையில் செயல்பட்டால்தான் போதைப்பொருள் அற்ற இந்தியாவை உருவாக்கும் இயக்கம் மகத்தான வெற்றியை பெறும் என்றும் அமைச்சர் அமித்ஷா தெரிவித்தார். பிரதமர் narendramodi க்கு பரிசாக அளிக்கப்பட்ட 1300 பரிசுப் பொருட்கள் இன்று முதல் இணையம் வழியாக ஏலமிடப்படுவதாக மத்திய கலாச்சாரம் மற்றும் சுற்றுலா வளர்ச்சித்துறை அமைச்சர் கஜேந்திர சிங் தெரிவித்துள்ளார். பிரதமர் narendramodi க்கு பரிசாக வழங்கப்படும் பொருட்கள் ஏலம் விடப்பட்டு அவற்றின் மூலம் கிடைக்கும் தொகை கங்கை தூய்மைப்படுத்தும் திட்டத்திற்காக பயன்படுத்தப்பட்டு வருகிறது. அந்த வகையில் இன்று 7வது ஏலத்தை தொடங்கி வைத்த அமைச்சர் கஜேந்திர சிங் இணையம் வழியாக இம்முறை 1300 பரிசுப் பொருட்கள் ஏலம் விடப்படுவதாக தெரிவித்தார். பிரதமருக்கு பரிசாக அளிக்கப்பட்ட ஓவியங்கள், கலைப்பொருட்கள், சிலைகள், கடவுளின் வடிவங்கள் மற்றும் விளையாட்டுப் பொருட்கள் ஏலத்தில் விடப்படும் என்றும் அவர் குறிப்பிட்டார். கடந்த முறை நடைபெற்ற ஏலத்தின் போது 50 கோடி ரூபாய் அளவுக்கு நிதி திரட்டப்பட்டதாகவும் அமைச்சர் கஜேந்திர சிங் கூறினார்.
அனைத்து அரசு துறைகளிலும் முன்பணம் செலுத்தும் ஸ்மார்ட் மின்சார மீட்டர்களை விரைவில் பொருத்துவதற்கான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட வேண்டும் என்று மத்திய அமைச்சர் மனோகர்லால் வலியுறுத்தியுள்ளார். புதுதில்லியில் இது தொடர்பான அமைச்சர்கள் குழு கூட்டத்தில் கலந்து கொண்டு பேசிய அவர், மின்சார விநியோகம் தொடர்பான அனைத்து பிரச்சினைகளையும் சீரமைத்து சீரான மின் விநியோகம் கிடைப்பதை உறுதி செய்ய வேண்டும் என்றார். பொதுமக்களுக்கு தடையில்லா மின்சாரம் கிடைக்க தேவையான அனைத்து நடவடிக்கைகளும் மேற்கொள்ளப்பட வேண்டும் என்றும், அனைத்து துறைகளிலும் முன்பணம் செலுத்தும் வசதியுள்ள ஸ்மார்ட் மின்சார மீட்டர்களை பொருத்த நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் என்றும் அவர் வலியுறுத்தினார். தமிழ்நாட்டில் உரப்பற்றாக்குறை ஏற்படாமல் தடுக்க மத்திய அரசு உடனடி நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று பிரதமர் narendramodi க்கு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் வலியுறுத்தியுள்ளார். பிரதமருக்கு முதலமைச்சர் எழுதியுள்ள கடிதத்தில் பருவநிலை முன்கூட்டியே தொடங்குவதை கருத்தில் கொண்டு தமிழ்நாட்டில் ஜூன் மாதம் முதல் கரீப் பருவத்தில் நெல் பயிர் முழுவீச்சில் பயிரிடப்பட்டுள்ளதாக தெரிவித்துள்ளார். தற்போதைய நிலவரப்படி 5,66,000 ஹெக்டேரில் நெல் பயிரிடப்பட்டுள்ளது என்றும் இதனால் உரங்களுக்கு அதிக தேவை நிலவுவதாகவும் அவர் கூறியுள்ளார். தமிழ்நாட்டின் தற்போதைய கரீப் மற்றும் எதிர்வரும் ரபி பருவத்திற்கு உரப்பற்றாக்குறையை தவிர்க்கும் வகையில் 27,823 மெட்ரிக் டன் யூரியாவும், 15,831 டன் DAP உரமும், 12,422 மெட்ரிக் டன் MOP உரமும், 98,623 மெட்ரிக் டன் NPK complex உரங்களையும் மத்திய அரசு உடனடியாக வழங்க வேண்டும் என்றும் முதலமைச்சர் கேட்டுக் கொண்டுள்ளார். இது தொடர்பாக பிரதமர் narendramodi மத்திய ரசாயனம் மற்றும் உர அமைச்சகத்திற்கு தேவையான அறிவுரைகளை வழங்க வேண்டும் என்றும் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அந்த கடிதத்தில் வலியுறுத்தியுள்ளார்.